வேறு லெவலில் பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணி வந்து பிச்சு உதறாங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னடா அது இவ்வளோ நேரம் ஆகியும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப சின்ன கடையாக இருந்துச்சு, அது வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ பெரிய கடை ரொம்பவே வந்து நிறையா துணிமணியெல்லாம் வாங்கி விற்க போகிறாங்கங்கிற அளவுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்பயும் நம்ம எதுவும் பண்ணலைன்னா சரி வராதுன்னு சொல்லிட்டு விஜி அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த டிரைவரை வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. என்னடா எப்படி இருக்க? மேடம் நீங்கள் தான் சொல்லணும், உங்ககிட்ட நான் வேலை செய்யும்போது தான் எனக்கு பணம் காசு அதிகமாக கிடைக்கிது மேடம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி உன்னை சேர்த்துக்கிட்டேன்ல, அதுக்காக நீ இப்போ ஒரு வேலை பண்ணணும், அதுக்கு தானே மேடம் காத்துக்கிட்டு இருக்கேன், சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நீ என்ன பண்ணுறனா எப்படி இருந்தாலும் மாறணும் ராகவனும் இப்போ வெளியில் வந்து போகிறாங்க துணி எடுக்கிறதுக்காக, அவங்க பின்னாடியே வந்து போயிட்டு இருக்கிற ஜாமானை எல்லாத்தையும் மாற்றி வச்சிரு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் மாற்றி வைக்கணும்னா எப்படி மேடம் மாற்றி வைக்க முடியும்? டேய் இது எல்லாத்தையுமாடா நான் உனக்கு சொல்ல முடியும்? பெட்டியிலேருந்து துணிமணியெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக செங்கக்கல்லை வச்சிரு போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் வண்டி ஓட்டும் போது டப்பு டப்புன்னு உடஞ்சிச்சுன்னா, டேய் நீ என்ன சொல்கிறதுக்கான விஷயத்தை செய்ய தான் நீ இருக்க, மாட்டிக்கிறதுக்குன்னா நீ என்கிட்ட வந்து வேலைக்கே வந்து பார்க்காதன்னு சொன்னோன்னே, சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன், அதுக்கான டீமையும் நீங்கள் ரெடி பண்ணி தரீங்களா? அதுவும் எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கடா, உனக்கு தான் நிறையா தரேன்ல. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க 4-5 பேருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் ரெடியாக இருங்கடா, இன்றைக்கி எங்கேயும் வேலைக்கு போகாதீங்க, நான் உங்களுக்கு வேலை தரேன் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாறனும் ராகவனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் வாடா துணிமணியெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்துடுவோம், உனக்கு தான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல அப்படின்னு அந்த இடத்துல ராகவன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் ராகவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீரா வந்து ராகவனை பார்த்துருக்காங்க, சோகமாக இருக்காங்க. கடைசியில் என்ன டெலிவரிக்கெல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நான் ராஜா போல் இருந்தேன், ஆனால் டெலிவரிக்கு போயிட்டு வரப்ப என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியலையே, இதை என் தம்பிக்கிட்ட சொல்ல முடியாது. முன்னாடி நம்ம ஓனர் போல் இருந்தோம், இப்போ உண்மையிலேயே அவன் கடைக்கு அவன் தான் ஓனர், நம்மளாலையும் போக முடியாதுடா அப்படின்னு சொல்ல முடியாத இடத்துல நம்மளும் இருக்கோமேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ராகவனை பற்றி நம்ம மாறன்ட்ட வந்து சொல்கிறாங்க, ஏய் மாமா இப்படியெல்லாம் கவலைப்படுறாரு, டேய் எந்த வேலையாக இருந்தால் என்ன, நானும் தான் அந்த கடையோட ஓனர், நான் வந்து எல்லா வேலையும் செய்யலையா, நீ ஒரு மாறிடா, மாமா வந்து பகுமானமாக வந்து சும்மா வந்து நின்றுக்கிட்டு இந்த பக்கம் இந்த வேலையை பாரு அந்த வேலையை பாருன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்த மனுஷன்டா, அவரெல்லாம் இன்னொரு வாட்டி டெலிவரிக்கு வந்து அனுப்பாத, கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி பேசுகிறா அப்படின்னு சொன்னோன்னே தான், டே ராகவா வாடா துணிமணியெல்லாம் பார்த்துட்டு வந்துடுவோம், அது எதுக்குடா நான் வரணும், இத்தனை வருஷம் நீ தானடா வந்து இந்த விஷயத்தில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்க, போய் பாருடா, உன்னை இருந்தால் தான் ஏமாற்றவே முடியாது அப்படின்னு நம்ம ராகவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கார்த்தியும் அதே போல் வந்து சொன்னோன்னே, நீங்கள் போயிட்டு வாங்க நான் வரலங்கிறாங்க. நல்ல வேலை கார்த்தி வீட்டில் இருக்கான், 2 பேர் இருந்தால் ஈஸியாக வந்து டைவர்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எப்படி இருந்தாலும் அவங்கள அந்த இடத்துல டைவர்ட் பண்ணணுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் அந்த டிரைவருக்கு வந்து ஃபோன் அடித்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. டேய் நீ மாட்டுக்கும் துணி எடுத்து செங்கக்கல்லை மாற்றி வைக்கும்போது மாட்டிக்கிட்டேன்னா என்ன பண்ணுவ? அதுக்கு அவங்கள டைவர்ட் பண்ணும் யோசிச்சியா? அதெல்லாம் நான் எதுவும் யோசிக்கல மேடம். எதுக்குமே நீ லாய்க்கு இல்லையா? அந்த சைட்லேருந்து யாராவது 2 பேர் நம்ம டீமில் இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் ஒருத்தன் இருக்கான், நான் கேட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. விஜய் உனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னோன்னா சரிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் மாறனும் ராகவனும் அப்படியே அந்த கடைக்கு வந்து போகிறாங்க. எல்லா துணியும் வந்து பார்த்துட்றாங்க. பார்த்து முடித்த உடனே, ஜி துணிமணியெல்லாம் எப்படா இருக்கு ராகவா அப்படின்னு சொல்லும்போது, ஆ சூப்பராக இருக்குது, நல்ல ஹை குவாலிட்டியாக இருக்குடா. இந்த துணியை நம்ம இன்னும் 2 மடங்கு சேர்த்து விற்றா கூட யாருக்கும் தெரியாது, நம்மளும் ஈஸியாக வந்து டெவலப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா பார்த்துக்கலாம், விலையெல்லாம் வந்து அப்புறமேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், உனக்கு திருப்தியாக இருக்கா, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, நம்ம குவாலிட்டியில் எப்போதுமே வந்து பெஸ்ட்டாக தான் இருக்கும், நூலுலேருந்து எல்லாமே வந்து பக்காவாக பிராண்டாக இருந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிங்க ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து ஜாமானை ஏற்ற வேண்டியது தானே. தம்பிங்களா வெயிட் பண்ணுங்கள் தம்பிங்களா, ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும், நம்ம பசங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, உங்களால் முடியுமா இவ்வளோ ஜாமான் ஏற்றுறதுக்கு? அதெல்லாம் முடியாது, நாங்கள் வெயிட் பண்ணுறோங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த கடை வாசல்லே குடோன் பக்கத்துலேயே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா இவரை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது, காலையிலேருந்து வந்து சாப்பிடாம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாப்புல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப ஏதாவது விளாண்டா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே ஏதாவது விளையாட்டுக்கு ஏதாவது ஜாமான் எதுவும் இருக்கான்னு சொல்லி டிரைவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. டிரைவர்கிட்ட வந்து கார்டு இருக்குன்னு எதிர்பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த கார்டை வந்து கேட்குறாங்க. அப்படியே ராகவனும் நம்ம மாறனும் அப்படியே வந்து விளையாட்டில் மும்முரமாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு நம்ம விஜயோட டிரைவர் இருக்காங்களே அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸாக ஆரம்பிச்சிட்டாங்க. பெட்டியெல்லாம் நாங்களே எடுத்து வச்சிட்றோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல 4-5 பேர் வந்து வராங்க. ஏன்பா நீ ஒரு அரை மணி நேரம் நான் சாப்பிட்டு வந்துடுறேன், மற்ற வேலையெல்லாம் நீ பார்த்துப்பியா? நான் பார்த்துக்கிறேன்யா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீங்கள் தானே வேலைக்கே வர சொல்லியிருந்தீங்க, ஓ புது பசங்க நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஜாமானெல்லாம் நீங்களே ஏற்றிருங்க நான் சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓனர் மட்டும் சாப்பிட்டு வராங்க. இவங்க மும்மரமாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி முக்கால்வாசி ஜாமான்லாம் வந்து ஏற்றிருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து இறக்கி வச்சுட்டு திருப்பியும் பெட்டியில் கல்லெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல விஜயோட டிரைவர். இதை மாறனும் வீராவும் சுத்தமாக வந்து கவனிக்கவே இல்லை. அப்படியே வீட்டுக்கு வராங்க. சரி எல்லா வேலையும் முடிச்சிருச்சுல, நம்ம இங்கேருந்து வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொன்னோன்னா டக்கு டக்குன்னு அவங்க மாட்டுக்கும் ஒளிஞ்சிக்கிறாங்க. 4-5 பேர் மட்டும் அப்படியே வந்து ஏற்றி ஏற்றி வைக்கிறாங்க. என்னதுடா டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் மாட்டுக்கும் அங்கே கேட்குறாங்க. அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, அந்த பக்கம் கல் இருந்துச்சுண்ணே, கல் வந்து கீழே சரிஞ்சு விழுந்திருக்குன்னு சொன்னோன்னே விஜயோட டிரைவர் அப்படியே கல்லெல்லாம் தட்டி விடுறாங்க. தட்டி விட்டுட்டு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஓ, அங்கேருந்து வந்த சத்தமா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன கல்லுக்கு வேலை தெரியலண்ணே, அவர் ஏதோ ஒரு சின்னதாக வந்து வெளியில் ஏதாவது ஷெட்டு கிட்டு போடலான் இருக்காரு. ஆமாண்டா தேவைப்படும்ல அவருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம், சரி வண்டி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பெரிய வண்டியில் தான் முக்கால்வாசி ஜாமானை வந்து ஏற்றிருக்காங்க. அப்போன்னு பார்த்து விஜய் ஃபோன் அடிக்கிறாங்க அந்த ஒரு நம்பருக்கு, அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு. மேடம் இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து செஞ்சாச்சு, வீட்டுக்கு வந்த உடனே உங்களுக்கு சர்ப்ரைஸ் தான் போங்க அப்படின்னு சொன்னோன்னே, டேய் உண்மையாக தானே சொல்கிற, இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் துணி இருந்துச்சுன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்ன மேடம் என்னை நம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு சரி மாறனுக்கு அமுச்சு வச்ச துணியெல்லாம் இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க அந்த இடத்துல. மேடம் இது எல்லாம் தான் மாறனுக்காக வந்து அமுச்சு வச்ச துணி, அதெல்லாம் நம்ம ஒரு வண்டியில் வந்து எடுத்துகிட்டு வேற ஒரு பக்கம் வந்து போயிடலாம், இனிமேட்டு உங்களுக்கு கவலை இல்லைல்ல, சரிடா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துணிமணியெல்லாம் என்ன பண்ணுறது, நீயே வந்து விற்கிறன்னா விற்றுக்க, இது எல்லாம் உன்னோட லாபம், நீ பார்த்துக்க, என்கிட்டலாம் காசு கேட்காத, ரொம்ப சந்தோஷம் மேடம், எனக்கு இவ்வளோ பெரிய லாபம் கிடைக்கும்னு எதிரே பார்க்கலன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் நான் போனால் சரி வராது சொல்லிட்டு 4-5 பேரை வந்து அமுச்சு வைக்கிறாங்க. விஜயோட டிரைவர் மட்டும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம மாறனும் வீராவும் சந்தோஷமாக வந்திருக்காங்க. எப்படியோ ஜாமானை எல்லாத்தையும் வந்து வாங்கியாச்சு, ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்குது. எப்படி மாமா இருக்குது? மாறனுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது, நீங்கள் தான் இந்த தொழிலில் வந்து அனுபவசாலி, நீங்கள் சொல்லுங்கள் மாமான்னு சொன்னோன்னே, என்னது எல்லாரும் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகே சொல்லுவோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்களே சொல்லிட்டீங்களே எல்லாமே நல்லா தான் இருக்கும். டேய் மாறா போடா, போய் வந்து ஜாமானை வந்து இறக்குற வழியை பாருடா, எப்போ பார்த்தாலும் சும்மா வந்து வேலை பார்க்காமையே இருக்கியா, என்னை ஏமாத்துறியான்னு சொல்லி ராகவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது, ராகவா நீ நில்லுடா நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பெட்டியே திறந்து பார்க்குறாங்க. செம்மையாக வந்து வெயிட்டாக இருக்குது, என்னடா அது இவ்வளோ வெயிட்டாக இருக்கேன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல பெட்டியை திறந்து கல்லை தூக்கி வெளில போடுறாங்க. டேய் என்னடா கல்லை தூக்கி போடுற, டேய் ஏமாற்றிட்டாங்கடா, ஃபுல்லாகவே வந்து கல் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்பாவுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன செய்யறது, என்னங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லி கண்மணி கேட்குறாங்க. உடனே அவங்க இந்த விஷயத்தில் வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் என்ன ஏதுன்னு நமக்கே தெரியும் தம்பி, கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம்ல, எப்படி இதெல்லாம் பண்ணாங்கன்னு கூட என்னால் யோசிக்க முடியல. நிச்சயம் அவங்களால ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது, இதுக்கு பின்னாடி யார் இருப்பா என்ன இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நானும் ஒரு காலத்தில் அவளை போல் யோசிச்சவ தானே, இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, உங்களோட ஜாமான் எல்லாம் உங்களுக்கே வரும், நான் சொல்கிறது மட்டும் செய்யுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.